கொல்லிமலையில் பூஜை செய்து உயிர் கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் மண்டை ஓடு.
இதை வச்சு தான் நாங்கள் மை எடுக்கிறது. கொல்லிமலையில் உக்காந்து இதுக்கு உயிர் கொடுத்து இது மேலே அந்த அம்மனை வர வச்சு அதுக்கப்புறமா அந்த மையை இதில் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்.
Marmam.
சென்னை அயனாவரம் பகுதியில் உள்ள பங்காரு தெருவில் வசிக்கும் கிங்கினி அம்மா தனது வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையை அமைத்து அங்கு தன்னை நாடி வருபவர்களுக்கு வசியம் செய்து கொடுப்பது, பில்லி சூனியம் போன்றவற்றை எடுப்பது என்று பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்கிறார். இவர் வைத்திருக்கும் மண்டை ஓடு பற்றியும் மிரள வைக்கும் தகவல்களை கூறுகிறார். தலைச்சன் பிள்ளையின் மண்டை ஓடாக அதை பற்றி குறிப்பிடும் கிங்கினி அம்மா அதற்கு உயிர் வரவழைத்த பின்னணியும் சொல்கிறார். கொல்லிமலையில் வைத்து 8 காளியம்மனை வரவழைத்ததாகவும் அதன் பிறகு இந்த மண்டை ஓட்டிற்கு உயிர் வரவழைக்கும் பூஜைகளை செய்ததாகவும் மிரட்டலான தகவல்களை சொல்கிறார். கொல்லிமலைக்கு சென்று 48 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பலவிதமான மைகளை உருவாக்கி தான் எடுத்து வருவதாக சொல்கிறார். பல மரங்களின் பட்டைகள், மூலிகை செடிகள் போன்றவற்றை வைத்து மை தயாரிக்கப்படுவதாகவும் அவர் சொல்கிறார்.
இது ஒரு 5 வயசு 7 வயசு இருக்கும் அந்த மாதிரி பாப்பா தம்பியோட இது மண்டை ஓடு இது. இதை வச்சு தான் நாங்கள் மை எடுக்கிறது. கொல்லிமலையில் உக்காந்து இதுக்கு உயிர் கொடுத்து இது மேலே அந்த அம்மனை வர வச்சு எட்டு கை அம்மனை வர வச்சு இதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அனைத்து வேலையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மையை இதில் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம். இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கோ கை கால் விழுந்தவங்களுக்கோ கொடுக்குற மை. இது வந்து ஆலகால விஷம். ஆலகால விஷம்னா ஆயிரக்காலத்து விஷம்னு சொல்லுவாங்க. அமிர்தமாக அள்ளி உண்டதுனால தான் ஐயனுக்கு வந்து நீலகண்டன்ற பேர் வந்துச்சு. இந்த பட்டை வேறு அந்த மாதிரி இருக்கிற மூலிகைங்களை வச்சு செய்து தயார் பண்ணி செய்து எடுத்துன்னு வந்த மை இது. இந்த மை தான் அதிகார மை. ஒரு கட்சி ரீதியாகவும் இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறேன், ஒரு ஐடிஐ கம்பெனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிற ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துங்கள் எல்லா இடத்துலையும் நான் ஒரு நல்ல அதிகாரத்தில் நல்ல ஒரு உத்தியோகத்தில் நான் பெரிய ஆளாக உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறவங்களுக்கு இந்த அதிகார மைகள். இதுவும் ராஜவசிய மை. இது அதிகார மை, ராஜவசிய மையம் காட்டுறேன். இது ராஜவசிய மை. ராஜவசிய மை ஒன்று இருக்குது, அதிகார மை ஒன்று இருக்குது, வசிய மை ஒன்று இருக்குது. குழந்தை இல்லாதவங்க கை கால் விழுந்தவங்களுக்கு ஒரு மை இருக்குது.
அம்மன் கையில் இருக்கும் ஆயுதங்கள் போன்றவற்றை பற்றியும் இவர் வித்தியாசமான விளக்கங்களை கொடுக்கிறார்.
இது எதுக்கு யூஸ்னா, வல்லால கண்டனை வாரி கிழிக்கிறதுக்கு சூலமும் கத்தியும் தான் மெயின். வயிற்றை கிழிக்கிறதுக்கு சூலத்தை வச்சுருக்கிறாங்க. வல்லால கண்ட உன்னுடைய மண்டை ஓடி என் கழுத்தில் நிரம்பி நிற்கணும்டா, உன்னை மாதிரி ஆணவத்தையும் அகங்காரத்தையும் படைச்சவங்கள நான் எத்தனை பேர் அழிச்சிருக்கிறேன் பாருடா, உன் ஆணவத்தாலேயே நான் அழிக்கிறேன்டான்னு சொல்லிவிட்டு அம்மா இப்படி கத்தியை எடுத்து அவன் தலையை வெட்டி இப்படி முன்னாடி வச்சவங்க தான் இந்த வாள். இது பேர் வந்து அதை கஞ்சூலி கபாலி பல சித்தாங்கு உயிர் தெரித்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தான் இவங்க. இவங்களுக்கு இந்த ஆயுதங்கள் எல்லாமே ஒரு ஒரு உயிர்.
வசியம், பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றுக்காக பூஜைகளை செய்து வரும் இவர் கருப்பு துணியை விரித்து அந்த சக்கரத்தில் ஒருவரை அமர வைத்து பில்லி சூனியத்தை எடுப்பார் என்று சொல்லப்பட்டது. அதை பற்றி விளக்கமாகவும் பேசினார்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த குடுவைக்கு வந்து நம்ம அந்த கலச நூல்லாம் கட்டி, ஏன்னா வந்து இந்த கலசத்தை கட்டி தான் நடுவில் தான் அந்த கலசத்தில் தான் அந்த யாருக்கு அந்த பிணி இருக்குதோ, ஏவலாகப்பட்டது யாருக்கு இருக்குதோ அவங்கள வந்து நடுவில் அந்த சக்கரத்தில் உட்கார வச்சு கலசம் கட்டி அம்மாவை கருங்காலி அம்மன் அந்த பூஜையில் வர வச்சு அம்மா அவங்களுக்கு ஏற்ற பூஜையை மந்திரங்களை யாகங்களை வளர்த்தி அதுக்கப்புறம் அவர் மேலே இருக்கிற பிணியை வந்து ஆண் பாவ பெண் பாவ பொம்மை செஞ்சு நம்ம இந்த முறத்தில் நெல் பொறி அவல் பொறி அந்த பேர் சொல்லாத அம்மனுக்காக படைச்சி அந்த அம்மா வந்து அதை எடுத்து அந்த பிணியை எடுத்து அந்த பொம்மைக்குள்ளே இறக்கி நாங்கள் இதை எடுத்துகிட்டு போய் சுடுகாட்டில் போயிட்டு எரிச்சிடுவோம். எரித்து சாம்பலாக்கி தண்ணியில் விட்டுருவோம். கடல்லையோ ஆற்றுலையோ எதுலையோ நாங்கள் அதை தண்ணியில் கரைச்சிடுவோம்.
நாகதோஷம் போன்றவற்றுக்காக இவரிடம் வந்து அந்த தோஷத்தை போக்க பூஜை செய்ததாகவும் இந்த பெண்மணி கூறுகிறார்.
என் பொண்ணுக்கு நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. நிறைய இடத்துக்கு போய் அது சரியாகலை. அம்மான்னு வந்து கேட்டு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க சில பரிகாரம்லாம் பண்ணணும், கல்யாணம் ஆகாத ப்ராப்ளம் இருந்தது, அதனால் இந்தமாதிரி நாகதோஷம் இருக்குது, அதை கழித்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சில இந்த ஒரு பாம்பு இதெல்லாம் வச்சு அவங்க நாகதோஷத்தை வச்சு கழித்து 16 நாள்லேயும் 18 நாள்லேயும் கல்யாணம் கூடி வந்தது. இப்போது என் பொண்ணு ஆந்திரா சைடில் இப்போ வாழ்க்கப்பட்டு இருக்குது. இந்த அம்மாண்ட வந்து என் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடந்தது. இப்போ அடுத்தது எங்கள் வீட்டுக்காரருக்கோசம் வந்திருக்கேன். அவர் வீட்டுக்கு ஒரு பொறுப்பாக இல்லை, தண்ணி அடிச்சுட்டு எங்கே ஒன்றாலும் படுத்துப்பார். வீட்டுக்கு ஒரு பொறுப்பாக இருந்து ஒரு கடுமையாக இருந்து எதுவும் செய்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ அம்மாவை தேடி இப்போ நான் வந்திருக்கேன்.
இவரது மருமகளாக சொல்லப்படும் இதோ இந்த திருநங்கையும் கிங்கினி அம்மாவின் பூஜையால் தனக்கு பலவித நன்மைகள் நடந்திருப்பதாக கூறுகிறார்.
இப்போ வந்து குறிமேடை வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு பலனடைகிற அளவுக்கு அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. அதில் பலனடைஞ்சதில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கே நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குது. எவ்வளோ படிப்பு விஷயத்துலையும் சரி, எக்ஸாம் டைம்ஸ்லையும் சரி. நான் பிகாம் படிச்சுட்ருக்கேன், நெக்ஸ்ட் அட்வொகேட் போட போகிறேன். ஸோ அதனால் எனக்கு அவங்களால நிறைய விஷயத்தில் பலன் அடைஞ்சிருக்கேன். ஃபேமிலி ப்ராப்ளம்லேயும் சரி, மணி ப்ராப்ளம்லேயும் சரி, எனக்கு நிறைய இடத்துல காசு வர வேண்டியிருந்துச்சு, அதையும் வர வச்சு பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்கக்கிட்டேயும் இருந்து எனக்கு மணி வாங்கி கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து நேற்று கூட எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஒன்றுமே பண்ணல, அவங்க பெரம்பு எடுத்து மந்திரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஆக்டிவாக இருக்கேன். அது என்ன, அதனால் வந்து அவங்களால நான் பலன் அடைகிறேன். அவங்க கூட தான் இருக்கேன் நான். இருப்பினும் நான் அவங்கள வெளியால் பலன் அடைகிறாங்க, நானும் பலன் அடைகிறேன்.